ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவு தெரிவித்தும் கூலமேடு பகுதியில் போராட்டம் நடத்தியவர்கள் மீது நடத்தப்பட்ட தடியடியை கண்டித்தும் சேலம் 5 ரோடு பகுதியில் ஏராளமானோர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ரியாஸ் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ரியாஸ், தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம் மகேஷ். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா சேலம் 5 ரோடு பகுதியில் ஏராளமான இளைஞர்கள் தற்போது சாலை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவித்தும் அதே போல வந்து கூலமேடு பகுதியில் நடைபெற்ற இந்த தடியடி சம்பவத்தை கண்டித்தும் ஏராளமான இளைஞர்கள், குறிப்பா கல்லூரி மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது சேலத்தில் முக்கியமான பகுதி இந்த 5 ரோடு பகுதி. இந்த பகுதியில் திடீரென கூடிய ஏராளமான இளைஞர்கள், அதாவது அரங்காநல்லூரில் கைது செய்யப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை வந்து உடனே வந்து விடுதலை செய்ய கோரியும், அதே போல மத்திய அரசு வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து அனுமதி அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த கோஷங்கள் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. தற்போது இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து இங்க இருக்கிற மாணவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சொல்லுங்க, என்ன கோரிக்கை வலியுறுத்தி நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கணும். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கணும். அதுக்கான தடையை உடைக்கணும். அதுக்கான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இளைஞர்களை அரெஸ்ட் பண்ணதுக்காக அவங்கக்கிட்ட மாநில அரசு மன்னிப்பு கேட்கணும், அவங்களை விடுதலை செய்யணும். அதோட இந்த ஜல்லிக்கட்டு தடையை முற்றுமை இருக்கணும். ஒரு பக்கம் கர்நாடகாரன் தண்ணி தர மாட்டேன்னு விவசாய வயிற்றுல அடிச்சிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் மீன் பிடிக்கக்கூடாதுன்னு மீனவர்கள் வயிற்றுல அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்துட்டு தமிழர்களோட பண்பாட்டை அழிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டமாக இங்கே கல்லூரி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாரும் இணைஞ்சு பெண்களோட ஆதரவுகளோட நாங்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் இதனோட முடிய போகிறதில்ல, இது மேலும் தொடரும். இந்த இளைஞரோட சக்தி என்னன்னு உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். இந்த மத்திய அரசும் மாநில அரசு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஜல்லிக்கட்டு ஆதரவுகளுக்கு தெரிவிக்கிறோம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்தே ஆகணும். அவங்க வச்ச கோரிக்கை நிற்கணும். ஒரு காலையாவது அங்கே ஜல்லிக்கட்டு விட்டே ஆகணும். அதுக்கான முயற்சிகளுக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
தமிழ், நீங்க சொல்லுங்க, உங்களுடைய போராட்டத்தை பத்தி என்ன விஷயம்?
எங்களது போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர் நேற்று இரவு ஃபுல்லாக 24 மணி நேரமும் போராட்டத்தை மேற்கொடுத்த தோழர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைது பண்ண தோழர்களை விடுவிக்க கோரி இப்போ நாங்கள் போராட்டம் பண்ணோம். இப்போ விடுவிச்சிருக்காங்க. ஒரு குறைந்த அளவு தோழர்களை விடுவிச்சதுனால எங்களோட போராட்டம் இன்னும் தொடரும். இதை வந்து இன்னும் மேற்கொண்டு கொண்டு போகணும். அதாவது வந்து பொங்கலுக்கு மட்டும்தான் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறத விட அந்த பொங்கல் முடிஞ்சும் அதுக்குண்டான விஷயங்கள் ஜல்லிக்கட்டு எப்பப்போ நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கண்டினியூஸாக கொண்டு போய் எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருக்கோம். டெய்லியும் இதே மாதிரி நாளைக்கும் இந்த போராட்டத்தை தொடருவோம். அதான் வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு எப்பொழுது அனுமதி வருதோ அது வரையும் எங்களோட போராட்டத்தை வந்து இந்த கல்லூரி மாணவர்கள் சார்பாக எல்லா கல்லூரி மாணவர்களும் இணைந்து செயல்படுவோம்.
குறிப்பா இன்னைக்கு நடந்துட்டு இருக்க இந்த போராட்டத்தில் எவ்வளவு இளைஞர்கள் எப்படி ஒன்று திரண்டீங்க?
அதாவது வந்து எல்லா இளைஞர்களும் பார்த்தீங்கன்னா முகநூல், அப்புறம் வாட்ஸ்அப் இந்த மூலியமாக தான் எல்லாருமே ஒன்று திரண்டிருக்கிறோம். அந்த மீண்டும் இதை விட மேலும் மேலும் இந்த விஷயத்தை கொண்டு போகணுன்ட்டு விருப்பப்படுறோம். எல்லா இளைஞர்களும் இது சப்போர்ட்டை கொடுங்க. எல்லா மாநகரங்களிலும் இதுக்குண்டான மாநகரங்களிலும் இதுக்குண்டான விஷயங்களை கொண்டு மேற்கோள் கொண்டு போகணும்.
மகேஷ், குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்கள் மட்டுமல்ல, இந்த பகுதியில் வந்து ஏராளமான மகளிரும் குறிப்பா பெண்களும் வந்து அதிக அளவில் இந்த போராட்டத்தை கலந்துக்கிட்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் பீட்டாவுக்கு எதிராகவும் தொடர்ந்து வந்து கோஷங்களை எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கைகளை பார்த்தீங்கன்னாக்கா தமிழர்களுடைய அடையாளமான இந்த ஏறு தழுவல் குறித்து ஆதரவு தெரிவித்தும் இங்கு ஏராளமான இளைஞர்களும் அதே போல வந்து கல்லூரி மாணவிகளும் இந்த போராட்டத்தில் வந்து கலந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சேலம் மாநகரத்தோட மையப்பகுதி எப்பொழுதுமே பரபரப்பாக இயங்குகிற பகுதியில் வந்து தற்போது இந்த மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது அவங்களுடைய முக்கிய கோரிக்கை, அதாவது ஜல்லிக்கட்டு நடத்தே ஆக வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய முக்கியமான கோரிக்கையா இருக்கு. அதே போல பீடாவுக்கு எதிரான கோஷங்களையும் அவங்க எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதே போல இங்க கல்லூரி மாணவிகள் நம்பி இருக்காங்க. ஆமா, நீங்க சொல்லுங்க, உங்களுடைய போராட்டம் எந்த வகையில இருக்கு?
எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும்.
ஆமா, நீங்க சொல்லுங்க.
ஆக்சுவலி நாங்கள் எல்லாரும் படிச்சவங்க தான், எங்களுக்கும் ஜல்லிக்கட்டை பற்றி தெரியும். மற்ற மாநிலத்துல எல்லாம் அலோவ் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் அலோவ் பண்ணுறது இல்லை. ஆஸ் அ கேர்ள்ஸாக எங்களுக்கு படிச்சதை பற்றி எல்லாமே தெரியும். ஜல்லிக்கட்டில் நடத்துறதுனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதுக்கு சப்போர்ட் பண்ண தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். எங்கள் ஃபேமிலியில எல்லாம் அலோவ் பண்ணி சப்போர்ட் பண்ண தான் வந்திருக்கோம். கண்டிப்பாக ஜல்லிக்கட்டு நடத்தணும். மாநில அரசு இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அனுமதி தரணும். இதுதான் எங்களோட வேண்டுகோள். அதுக்காக தான் நாங்கள் சேலத்தில் பொண்ணுங்கன்னு கூட பார்க்காம வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த ஜல்லிக்கட்டு நடக்கணும். இதெல்லாம் மதிச்சு தான் நாங்கள் வந்திருக்கோம். இதை வந்துட்டு எங்களோட வந்துட்டு பாரம்பரியமான விஷயம், இத்தனை வருஷமா நடக்குது. அதெல்லாம் நாங்கள் பாதுகாத்து செய்யணும். அதுக்காக தான் செய்யணும்.
மகேஷ், குறிப்பா இந்த போராட்டம் இளைஞர்களோட ரொம்ப உணர்ச்சி பூர்வமா நடந்துட்டு இருக்கு. அதாவது இதுக்கு முன்பாக எவ்வளவு இளைஞர்கள் எந்த ஒரு போராட்டத்தையும் கையெடுத்ததில்லை. தானாக முன் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு இயக்கத்தையும் சேராத இளைஞர்கள் ஏராளமானோர் இந்த போராட்டத்தை வந்து கலந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்போது சேலத்துடைய இந்த மைய பகுதியில் நடந்துட்டு இருக்க இந்த போராட்டம் இந்த பகுதியில சற்று போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியில காவல்துறையில வந்து ஏராளமானோர் குவிச்சிருக்காங்க. இருந்த போதிலும் துவக்கத்தில் சுமார் 50 பேரோட துவங்கிய இந்த போராட்டம் தற்போது அதிகமாக அதிகமாக சுமார் 500க்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டங்களை ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சேலம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் இன்று பல இடங்கள்ல வந்து தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடந்தது. அதே போல கூலமேடு பகுதியில் தடை மீறி நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டுல காவல்துறை வந்து தடையை நடத்துறாங்க. அதுக்கும் இந்த போராட்டத்தில் வந்து
ரியாஸ், போராட்டம் குறித்து உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.